இன்றைக்கு பிள்ளையானுக்கு நடந்து கொண்டிருப்பது, இன்றைக்கு வியாழேந்திரனுக்கு நடந்து கொண்டிருப்பது, நாளைக்கு வடக்கிலே டக்ளஸ் தேவானந்தாவுக்கு நடக்க போவது உங்களுக்கும் நடக்கும். அன்றே ஒலித்த பாடல் கிழக்கில் மட்டுமல்ல வடக்கு கிழக்கெங்கும் முழங்கிய பாடல். என்னடா தம்பி கதைக்கு ராணுக சந்தி வழியில, எப்படியாண்டா நேற்றைய அடி கதிர வழியில, அப்படி இருந்தது கிழக்கு. கிழக்கு மக்கள் வீரர்கள் பெருமையோடு நாங்கள் சொல்லுவோம், வடக்கு மக்களாகிய நாங்கள் பெருமையோடு உங்களுடைய ஜெயந்தன் படையணியை பார்த்து வியந்திருக்கின்றோம். ஜெயந்தன் படையணி வடக்குக்கு வந்தால் சங்கு சக்கரம் சுழரும். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லை தீவு என்று ஜெயந்தன் படையணியுடைய சாதனைகள் இன்றும் அந்த காற்றிலே கலந்திருக்கிறது. ஜெயந்தன் படிவ படையணி வந்துவிட்டது என்றால் நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கின்ற பொழுது ரத்தம் கொதிக்கும், புல்லரிக்கும். நாளைக்கல்லது நாளன்றைக்கு இராணுவத்தினருடைய சங்கு சக்கரங்கள் சுழரும் என்றது எங்களுக்கு அன்றைக்கே தெரிந்திருந்தது. அப்படியான வீரர்களை, மாவீரர்களை, தளபதிகளை, தலைவனுக்கு விசுவாசமான தொண்டர்களை கொண்டிருந்தது அந்த மண். ஆனால் அந்த மண்ணிலே இடையிலே வந்த புல்லுருவிகளும் பதவிகளுக்கு விலை போனவர்களும் தமிழ் தேசியத்தை அடகு வைத்தவர்களும் எமது மண்ணை காட்டிக் கொடுத்திருந்தார்கள். உங்கள் மண்ணை மணலை அடகு வைத்தார்கள், கோடி கோடியாக விற்றார்கள், அமைச்சு பதவிகளுக்கு அனைத்தையுமே அடகு வைத்தார்கள். அவர்கள் இன்று கம்பி எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அன்று மஹிந்த ராஜபக்சவுக்கு, கோத்தபாய ராஜபக்சவுக்கு, மைத்திரிபால சிறிசேனவுக்கு, ரணில் விக்ரமசிங்கவுக்கு உங்களுடைய மண்ணையும் உங்களுடைய மக்களையும் இந்த வெண்ணிற மணலை கூட்டி கொடுத்தவர்கள் இன்று கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிள்ளையானும் வியாழேந்திரனும் கம்பி எண்ணியும் இன்னும் சிலர் இங்கும் திருந்தவில்லை, அங்கும் திருந்தவில்லை. இன்று புதிய மஹிந்தவினுடைய மறுமுகமான என்பிபியோடு ஜேவிபியோடு கொஞ்சி குழாவிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் எங்களுடைய சகோதரர்கள். இன்று ஜேவிபிக்கு என்பிபிக்கு கூஜா தூக்குகின்ற, காவடி எடுக்கின்ற எங்களுடைய சகோதரர்களுக்கு நாங்கள் அனுதாபத்தோடு சொல்லுகின்றோம். இன்றைக்கு பிள்ளையானுக்கு நடந்து கொண்டிருப்பது, இன்றைக்கு வியாழேந்திரனுக்கு நடந்து கொண்டிருப்பது, நாளைக்கு வடக்கிலே டக்ளஸ் தேவானந்தாவுக்கு நடக்க போவது உங்களுக்கும் நடக்கும்.
அன்று மகிந்தவோடு இருந்த பிள்ளையானுக்கு இன்று நடப்பது, இன்றைக்கு என்பிபியோடு ஜேவிபியோடு இருக்கின்ற உங்களுக்கு நாளைக்கு நடக்கும். சிந்தியுங்கள், இனத்தை காட்டிக் கொடுக்காதீர்கள். ஏனென்றால் எமது இனத்தினுடைய வரலாறு இரத்தத்தாலும் சதையாலும் விதைக்கப்பட்டது. ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான மாவீரர்களினுடைய மரணங்களால் அளிக்கப்பட்டது, செதுக்கப்பட்டது. உலகத்திலே எந்த ஒரு நாட்டினுடைய தலைவனும் எந்த ஒரு போராளி தலைவனும் தனது குடும்பத்தோடு யுத்தம் நடந்த பூமியிலே இறுதி வரை இருந்த வரலாறு கிடையாது. ஆனால் எங்களுடைய தலைவன் இருந்தான், உங்களுடைய தலைவன் இருந்தான். அந்த தலைவனுக்கு நேர்மையாக ஐம்பதாயிரம் மாவீரர்கள் இருந்தார்கள். அவர்களில் பெரும்பாலானவர்கள் இந்த மண்ணிலே இருந்தார்கள், கிழக்கு மண்ணிலே இருந்தார்கள். அந்த மண்ணிலே இருப்பவர்கள் தயவு செய்து துரோகம் செய்யாதீர்கள். கெஞ்சி கேட்கின்றோம். தமிழனுக்கென்றிருந்த மாவட்டங்கள் எட்டு: யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை. இன்று அம்பாறை பெரும்பான்மை பறி போய்விட்டது. திருகோணமலை முக்கால்வாசி பறி போய்விட்டது. மிஞ்சி இருப்பது மீன்பாடும் தேன்னாடு, உங்கள் நாடு, எங்கள் நாடு மட்டக்களப்பு. இதையும் நாங்கள் பறிபோக விடுவோமாக இருந்தால் கிழக்கு ஒட்டுமொத்தமாக போய்விடும் அன்பர்களே.